காட்சி தென்பட்டுச்சு. மலை உச்சியில வித்தியாசமா தென்பட்டது ஒரு கருடன். நீங்களும் பாருங்க, என்ன வித்தியாசம் தெரியுது. உடல் முழுவதும் வெண்மையா இருக்கும் கருடன். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு அதிசயம் இருக்கு. நல்லா பாருங்க. கேமரா இப்போ ஜூம் அவுட் ஆகுது. இப்ப கவனிங்க. ஆஹா, இதென்ன ஆச்சரியம்! கருடன் ஒரே இடத்துல கம்பில கட்டி வச்சத போல பறந்தபடியே மிதக்குது. இதுதான் மிகப்பெரிய தேவ ரகசியம். நம்மோட மூன்றாவது கண் நிகழ்ச்சிக்கு கிடைச்ச வரம். சித்தர்கள் பத்தி ஆய்வுகள்ல ஈடுபட்டு வரும் சிலர்கிட்ட இந்த அதிசய காட்சியை பத்தி விவரிச்சதும் தான் நமக்கு பிரமிப்பு அதிகமாச்சு. இது தெய்வீக கருடன். பிராணயாமத்தால தன் மூச்சு அடக்கி அப்படியே நிற்பதுதான் இந்த விஷயம். இதுதான் ஒரிஜினல் கருட தரிசனம். உடல் முழுவதும் இப்படி தூய வெண்மையோட இருப்பதை மட்டும்தான் விஷ்ணுவின் வாகனமாக சொல்லப்படுது. இத பார்ப்பதே அரிதானது. இதை விட இன்னும் பெரிய உயரத்திலும் இப்படி இந்த கருடன் நிற்குமா? இன்னைக்கு பல பெருமாள் கோயில்கள்ல கருட சேவைன்னு நடத்தப்படுறதே இத சிம்பாலிக்கா உணர்த்தும் ஒரு செயல். ஆனா இதுதான் உண்மையான விஷ்ணுவின் கருட சேவை, கருட தரிசனம். உயரமான மலைகள்லையும் பெரிய நீர்பரப்பு கொண்ட கடலிலும் மட்டுமே இது போன்ற காட்சி சாத்தியம். மேலே இருந்து பார்க்கும்போது வட்டப்பாறை காட்சி தரும் பர்வத மலையில கருடன் பிராணயாமா யுக்தியை பயன்படுத்தி ஒரே இடத்துல நின்றபடி தவம் இருக்கும் ஒரு அரிதான காட்சி இது. இதுவரை இப்படி ஒரு காட்சி எங்கேயும் பதிவு செய்யப்படவில்லை அப்படின்னே பலரும் நமக்கு தகவல் கொடுத்தாங்க. நம்மோட மூன்றாவது கண் நிகழ்ச்சிக்கு சித்தர்கள் ஆசியோட இப்படி ஒரு டிவைன் கருடன் பிராணயாமம் செய்யும் காட்சி கிடைச்சிருக்கு. சித்தர்கள் தவம் இருப்பதை பார்க்க வந்த நமக்கு ஒரு கருடன் தவம் இருக்கும் காட்சியே உயிரோட்டத்தோட கிடைச்சிருக்கு. இத பார்க்கும் நீங்க எல்லாருமே கூட அதிர்ஷ்டசாலிகள் தான்.
உங்களுக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. ஏமாற்றத்தோட மலை இறங்கி வந்த நமக்கு இந்த கருட தரிசனம் ரொம்பவே நிறைவாய் இருந்தது. இனி டிவைன் கருடன் அப்படிங்கிற பேர்ல நாம பதிவு செஞ்ச இந்த வீடியோ சோசியல் மீடியாவுல வெவ்வேறு பேர்கள்ல வலம் வரும். அடுத்து நாம வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலோட மீண்டும் நாளை சந்திப்போம். 3.